பிள்ளைகளின் வருகைக்காக காத்திருக்கும் பெற்றோர்களின் மனக்குமுறலை ஒரு கவிதையாக எழுதியிருக்கின்றேன். இதோ உங்களின் பார்வைக்கு. ஒத்தையில நான் கிடந்து பித்தாகி போனேனே, பெத்த புள்ள ஒன்னாச்சும் நித்தம் வந்து பார்க்குமுன்னு எத்தனையோ ஆசைகளை கண்ணுக்குள்ள தேக்கி வச்சேன். ஏறெடுத்தும் பார்க்கலையே, என்னான்னும் கேட்கலையே. பத்து மாசம் சுமந்தவதான், பத்து எங்கள் கிடந்தவதான், பித்துக்குழியானேனே பாசம் வச்சு விழுந்தேனே. மேலுக்கு சரியில்லாம புள்ள வாடி தவிக்கையில பாலுக்கும் வழியில்லாம பச்சை தண்ணி குடிச்சு காத்தேன். கையில உள்ளதெல்லாம் கரைச்சி நானும் புள்ளைகளை கரை சேர்த்தேன். உண்ணாம உறங்காம கண்ணாக வளர்த்த புள்ள என்னை எண்ணாம கிடக்குதையா, என் நெஞ்சமெல்லாம் தவிக்குதையா. காட்டை வித்து கழனி வித்து கட்டி வச்ச மாட்டை வித்து கோட்டு சூட்டு தச்சு தந்தேன். கோணி துணியில் நான் கிடந்தேன். தேவை வந்த போதெல்லாம் என்ன தெய்வமுன்னு சொன்ன புள்ள ரெக்க முளைச்சி பறந்துடுச்சு, பெத்தவளை மறந்துடுச்சு. பேர புள்ள பிறந்ததுன்னு செய்தி சொல்லி விட்டாங்க. கண்ணுல தான் காட்டலையே, நானும் அள்ளி கட்டி கொஞ்சலையே. சொந்த பந்தம் சேராம ஒண்ணு கூடி வாழாம பணத்தை மட்டும் தேடுங்கன்னு நான் ஒரு நாளும் சொல்லலையே. பணம் தேடி போன புள்ள மனம் மாறி வாரானோ, பணமாத்தான் நான் கிடக்கேன், ஒரு முறை வந்து பாரானோ. இன்னும் எம்புட்டு தான் காத்திருப்பேன் தெரியலையே. காலந்தான் வாராதா, இந்த பெத்தவளை தேடாதா, மண்ணுக்குள்ள போகும் முன்னே கண்ணு மனசார காணாதா. நான் கட்டையில போகும் முன்னே உன் குரல் காதார கேட்டு புட்டா உடல் மொத்தமாக வேகுமுன்னு வேண்டிக்கிட்டேன் சாமி கிட்ட. நான் செத்து போன செய்தி கேட்டு அப்ப வாச்சும் வந்தாலும் பெத்த மனம் அமைதி பெறும், புண்ணியந்தான் வந்து சேரும். நன்றி. மீண்டும் ஒரு சிறந்த கவிதையோடு உங்கள் அன்பு தோழி.